வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு தெய்வீகமான தியானத்தை சிறப்பாக நிறைவு செய்திருக்கிறோம். அதை தொடர்ந்து இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு சிந்தனையை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அதாவது மகரிஷி அவர்கள் நமக்கு பல தத்துவங்களை, நுட்பங்களை வழங்கியிருந்தாலும் சில சிந்தனைகளை மிக ஆழமாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதிலே இரண்டொழுக்க பண்பாடு, ஐந்தொழுக்க பண்பாடு, ஐந்தில் அளவுமுறை கடைபிடித்தல் என்றெல்லாம் மிக முக்கியமானதாக அமைந்திருக்கிறது. அதிலே ஐந்து இணைப்பு பண்பாடு என்று மகரிஷி அவர்கள் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஐந்து இணைப்பு பண்பாடு அப்படிங்கிறது என்ன, அதை நாம் எப்படி கடைபிடிக்க வேண்டும், அதை கடைபிடித்தால் நமக்கு என்ன மாதிரியான விளைவுகள், நன்மைகள் எல்லாம் உருவாகும் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு வந்து சிந்திக்க இருக்கிறோம். அதிலே மகரிஷி அவர்கள் எதை மையப்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்சோதனை பயிற்சியை தான் இந்த இடத்துல மிக ஆழமாக நமக்கு வலியுறுத்தி சொல்றாங்க. தற்சோதனை அப்படிங்கிறது ஏதோ நம்மை நாமே சோதித்துக் கொள்வது அப்படிங்கிறது மட்டும் இல்லை. நம்மை பற்றி ஆய்வு செய்து, நம்மை பற்றி சிந்தித்து, தன் குறைகளை எல்லாம் உணர்ந்து அதை திருத்தம் பெறுவதற்கான வழியை வகுத்து கொண்டு அந்த வழியிலே செயலாற்றி வெற்றி பெறுவது தற்சோதனை பயிற்சியினுடைய நோக்கம். சரிங்களா? அப்போ அந்த தற்சோதனைய மகரிஷி அவர்கள் நான்கு பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். தற்சோதனை நான்கு பிரிவுகளாக்கி ஒவ்வொன்றா முறையா நமக்கு பயிற்சியை கொடுத்திருக்கிறாங்க. அந்த நான்கு பிரிவுகள் என்ன அப்படிங்கிறத நாம தெளிவுபடுத்தி உணரணும். முதலாவதாக மகரிஷி என்ன நமக்கு சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நான் யார் என்ற தத்துவத்தை நாம முதல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தற்சோதனையுடைய வரிசையிலே எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் என்ற தத்துவம் முறையாக வந்தாலும் நாம் இந்த ஐந்தையும் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்போ இப்ப நாம எந்தெந்த இடத்துல தெளிவாக வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அதைய மறு வரிசையிலே மகரிஷி அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. அதுல முதலாவதாக நமக்கு என்ன நாம விளங்கி கொள்ளணும்னா, நான் யார், நான் இந்த உடலா, இந்த உயிரா, அறிவா, மெய்ப்பொருளா, இல்லையா? இதுல எது நான் என்ற ஒரு வினாவை நமக்கு நாமே எழுப்பி நாம் அந்த நான் யார் தத்துவத்தை மிக ஆழமாக சிந்தித்திருக்கிறோம். அப்போ அந்த நான் என்பது அறிவு, நான் என்பது மெய்ப்பொருள், நானே தெய்வம். சரிங்களா? ஒரு விதத்துல சிந்திச்சோம்னா எல்லாம் வல்ல மெய்ப்பொருளாகிய இறையாற்றல் தான் நம்ம உடலா வந்திருக்கு, உயிரா வந்திருக்கு, மனமா வந்திருக்கு, அறிவா வந்திருக்கு, எல்லாமா இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். இது அனைத்தும் இயங்கி இணைந்து இயங்கக்கூடிய ஒரு உருவம் தான் நீங்களும் நானாக இருக்குது. ஆனால் உண்மையான முழுமையான நான் யார் என்ற ஒரு வினா எழுப்பினால் அங்கு நானே இறைவன், நானே மெய்ப்பொருள் என்ற ஒரு தெளிவு நமக்கு உருவாகும். அப்போ இதை முதல்ல நாம முதல்ல விளங்கி கொள்ளணும், உறுதியாகி கொள்ளணும். இந்த இடத்துல நான் இந்த உடல் அல்ல, சரிதாங்களா? நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த உயிரும் அல்ல, இந்த மனமும் அல்ல, இது எல்லாவற்றுக்கும் மூலமாக இருக்கிற மெய்ப்பொருள் தான் நான் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளும் போதுதான் அதை வந்து மெய் உணர்வு என்று மகரிஷி சொல்றாங்க. எது மெய்யுணர்வு? எல்லாம் வல்ல மெய்ப்பொருளே நானாக இருக்கிறது என்பதை நான் எனக்குள்ளாக உணர்ந்து கொள்ளும் போது அந்த உண்மை உணர்வு நமக்கு கிட்டுகிறது. அப்ப இது நாம முதல் பயிற்சியாக இதை நாம கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து தெளிவு பெறணும். ஏன்னா மற்ற பயிற்சிகளை செய்வது போல இந்த நான்யார் தத்துவத்தை நாம வந்து பிராக்டிஸ் செய்யறது இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான்யார் தத்துவத்தை நம்ம பிராக்டிஸ் செய்யறதுக்கு சில பயிற்சிகள் இருக்கு.
அதற்கு உங்களுக்கு ஒரு நுட்பத்தை நாம சொல்லி கொடுத்துருப்போம். ஒரு பொருளை நீங்க மெஞ்ஞானத்துல பார்க்கலாம், அஞ்ஞானத்துல பார்க்கலாம், விஞ்ஞானத்துல பார்க்கலாம். உங்க கையில செல்போன் இருக்கு, அந்த செல்போனை பாருங்க. அந்த செல்போனை நீங்க செல்போனாவும் பார்க்கலாம், அணுக்களோட கூட்டாவும் பார்க்கலாம், எல்லாம் வல்ல இறைநிலையே செல்போனா இருக்குதுன்னு பார்க்கலாம். செல்போனா பார்த்தா அஞ்ஞானம், அணுக்களோட கூட்டா பார்த்தா விஞ்ஞானம், இறைவனா பார்த்தா மெஞ்ஞானம். இப்ப நம்ம எதுல பார்க்கிறோம்னு நாமளே முடிவு பண்ணிக்கலாம். இது போல ஒவ்வொரு பொருளை பார்க்கும்போது எல்லாம் வல்ல இறையாற்றலே அந்த பொருளாக மலர்ச்சி பெற்றிருக்குது மலர்ச்சி பெற்றிருக்குதுங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம வந்து பார்க்கறதுக்கு ஆரம்பிப்போம்னா, அதைத்தான் மெய்யுணர்வுக்கு அடிப்படையான ஒரு பயிற்சியாக மகரிஷி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நாள் நிச்சயமாக எல்லா பொருளும் இருக்கிற அந்த உண்மையான மெய்ப்பொருளை பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு முழுமையாக சித்தி ஆயிரும். சரி, அப்ப அதுல முதல் நிலை என்ன அப்படின்னா, நான் யார் என்ற வினாவிலை நம்ம எழுப்புறோம். ஏன்னா நம்ம யாருன்னு தெரியாதங்காட்டி தான் வாழ்க்கையில இவ்வளவு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் இந்த உடல் மனம் என்று நினைத்து கொண்டு இந்த உடலுக்கு ஏதாவது துன்பம் வந்தாலோ மனதுக்கு ஏதாவது துன்பம் வந்தாலோ அது தனக்கே வந்த துன்பமாக நாம பாவித்துக் கொள்கிறோம். சரிதாங்களா? ஆக்சுவலா நமக்கு துன்பம் வர்றது இல்லை. அப்ப நம்ம யாருன்னு தெரியாது புரியாதனால மயக்கத்தில் இருக்கிறதால தேவையற்ற துன்பங்களிலே சிக்கிக்கொண்டு கஷ்டப்படுறோம். சரி, இது வந்து முதல் நிலை. முதலாவது நிலையாக இந்த பயிற்சியை வந்து மகரிஷி நமக்கு கொடுக்குறாங்க. இரண்டாவது, நம்முடைய எண்ணத்திலே சொல்லிலே செயலிலே தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலிற்கோ மனதிற்கோ துன்பம் இல்லாத முறையில நாம நம்முடைய எண்ணம் சொல் செயலை மூன்றையும் பண்படுத்தணும். முதல்ல சிந்தனையின் மூலமாக எல்லாம் வல்ல இறையாற்றலே நானாக இருக்கிறேன், என் உடலாக உயிராக அறிவாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தனையின் மூலம் உணர்ந்து கொள்வது, அதை தியானத்தின் மூலமாக உணர முயற்சிப்பது, இந்த இரண்டுமே முக்கியம். இரண்டாவது நிலையில இந்த ஒழுக்க பண்பாடை நம்ம கடைபிடிப்பது, இது மிக மிக முக்கியம். நம்முடைய பண்பாட்டிலே அனைத்து பண்பாடுகளுக்கும் உச்சகட்டமான பண்பாடு தான் மகரிஷி அவங்க கொடுத்த இரண்டு ஒழுக்க பண்பாடு.
அப்ப அந்த இரண்டொழுக்க பண்பாட்டினுடைய சாரம் என்ன, ஐந்தொழுக்க பண்பாட்டினுடைய சாரம் என்னன்னா, ஒழுக்கத்தினுடைய சாமியம் தான் இதுக்கான சாரம். நம்முடைய எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலிற்கோ மனதிற்கோ துன்பம் எழாத அளவிலே நம்முடைய செயல்களை நாம் முறைப்படுத்தி கொள்ள வேண்டும், ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் ஆகச்சிறந்த பண்பாடு. இதை நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே தற்சோதனையாக எடுத்து சிந்தித்து இவற்றை மாற்றி அமைப்பதற்கான முயற்சியிலே ஈடுபடணும். மூன்றாவதாக மகரிஷி அவங்க சொல்றது அருகுண சீரமைப்பு. அருகுண சீரமைப்புக்குள்ள எல்லா தற்சோதனை பயிற்சியும் உள்ள அடக்கமாகும். நம்மிடம் இருக்கின்ற பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பாலுணர்வு, உயர்தாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்லக்கூடிய ஆறு தீய குணங்களையும், நிறைமனம், சகிப்புத்தன்மை, ஈகை, கற்பு, நேர்நிறை உணர்வு, மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய ஆறு நற்குணங்களாக மாற்றக்கூடிய பயிற்சியை தான் அருகுண சீரமைப்பு என்று மகரிஷி அவங்க நமக்கு சொல்றாங்க. அப்ப மனிதன் எப்பொழுது தீய குணங்களாக மாறி அவனுக்கு துன்பத்தை கொடுத்து பிறருக்கு துன்புறுத்துறான் அப்படின்னா, அவன் உணர்ச்சி வயப்படும் போதுதான் இந்த ஆறு தீய குணங்களாக மாறி நின்று செயல்படுகிறான். அதே அறிவின் வயம் நிற்கின்ற போது, அயராத விழிப்பு நிலை பெறும்போது இந்த உணர்ச்சி வயமாக மாறுவதற்கு வழியே இல்லை. அப்ப விழிப்பு நிலை இன்றி அறிவின் வயம் நிற்காமல் இருக்கும் போதுதான் மனிதன் என்ன பண்றான், உணர்ச்சி வயப்பட்டு ஆறு தீய குணங்களாக மாறி செயல்படுகிறான். அப்ப மனிதன் துன்பப்படாம இருக்கணும், தானும் துன்பப்படாம இருக்கணும், பிறரையும் துன்புறுத்தாம இருக்கணும்னா அவனுக்கு அருகுண சீரமைப்பு என்பது மிக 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 அவசியமான ஒன்று, மிக மிக அவசியமான ஒன்று. அப்ப அதை நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தி ஆகணும், பிறருக்கும் அதை கொண்டு போய் சேர்த்தாகணும்னு மகரிஷி தெளிவாக நமக்கு விளக்குறாங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அருகுண சீரமைப்புக்குள்ளதான் நிற்கும். இது சீரமைஞ்சிருச்சுன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். சாதாரண மனிதனுடைய வீட்டிலே தொடங்குற, உடலிலே தொடங்குற பிரச்சனையிலிருந்து உலக மகா யுத்தங்கள் வரைக்கும் இந்த அருகுண சீரமைப்புக்குள்ள அடக்கமாயிரும். அதனால அருகுண சீரமைப்பை மகரிஷி அவங்க மிக ஆழமாக வலியுறுத்துகிறார்கள். நான்காவதாக கவலை ஒழித்தல் என்ற பயிற்சியை நமக்கு முன்னிறுத்துறாங்க.
நம்ம நம்முடைய வாழ்க்கையில பல அறியாமையிலே துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். உணர்ச்சி வயப்பட்ட நிலையில துன்பப்படுகிறோம். சோம்பேறித்தனத்தாலே, அலட்சியத்தாலே துன்பப்படுகிறோம். அதை மகரிஷி அவர்கள் அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம் என்று மூன்று பிரிவுகளாக பிரித்து நமக்கு விளக்குவாங்க. இந்த மனித குலத்தில நிறைய நிறைய அறியாமைகள் இருக்கிறது. இந்த பயிற்சியினுடைய நோக்கமே அறிவின் வறுமையை போக்குவதுதான் சொல்லுவாங்க மகரிஷி. அறியாமைதான் அத்தனை துன்பத்திற்கும் அடிப்படை காரணம் என்று அறிஞர்கள் கூறுவது உண்டு. அப்ப அந்த அறியாமையை போக்க வேண்டும். உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து மனிதனை மீட்டெடுக்க வேண்டும். அலட்சியம், சோம்பேறித்தனம் இவற்றிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். இந்த மூன்று இருக்கிறப்ப செயல்ல தவறுகள் சர்வ சாதாரணமா நடக்கும். நம்முடைய கணிப்புகள், நம்முடைய ப்ரெடிக்ஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய கவன கணிப்புகள் எல்லாம் தவறாக இருக்கும். அது இருக்கும்போது தேவையில்லாமல் கவலைகள் நமக்கு எழுச்சி பெறும். அப்ப என்ன பண்ண சொல்றாங்க மகரிஷி? இயற்கையினுடைய விதிகளை, சட்டதிட்டங்களை உணர்ந்து கொண்டு, நம்ம வாழ்வினுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து கொண்டு அவற்றை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய ஒரு தன்மை வரும்போதுதான் அங்க என்ன வரும்? கவலையற்ற ஒரு வாழ்க்கையை நாம வாழ முடியும். சரிங்களா? அப்போ இந்த நிலையை அடைவதற்கு ஐந்தாவதாக மகரிஷி சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா குண்டலினி யோகம். அப்ப குண்டலினி யோகம் பயிலக்கூடிய ஒரு நபர் இந்த விழிப்பு நிலையை பெற்று இந்த தற்சோதனை பயிற்சியின் மூலமாக மன தூய்மையும் வினை தூய்மையும் பெறுவாரேயானால் அவருக்கு என்ன வந்துடும்? ஒழுக்க உணர்வு, கடமை உணர்வு, மெய்ப்பொருள் உணர்வு, இந்த மூன்றும் இயல்பாகவே வந்துவிடும். நமக்கு அதானே தேவை. ஒழுக்க உணர்வு தேவை, கடமை உணர்வு தேவை, மெய்ப்பொருள் உணர்வு தேவை. இந்த மூன்று உணர்வு இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை செம்மையாக இருக்குது. இதை அறநெறிகள்ல மகரிஷி சொல்றாங்க. ஒழுக்கம், கடமை, ஈகை என்று அறநெறிகள் இதைத்தான் வலியுறுத்துறாங்க. அப்ப இவற்றை பெறுவதற்கு ஐந்து விஷயங்களை நாம வந்து நாமளும் கடைபிடிக்கணும், மற்றவங்களுக்கும் பரப்பணும் அப்படிங்கிறது தான் மகரிஷி அவர்கள் ஐந்து இணைப்பு பண்பாடாக நமக்கு வழங்குகிறார்கள். இப்ப நான் யார் என்பதிலே நாம வந்து தெளிவாக இருக்க வேண்டும். ஒழுக்கத்திலே நாம் உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அருகுண சீரமைப்பிலே நாம் தேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். கவலை ஒழித்தல் மூலமாக நாம நம்முடைய கவலைகளிலிருந்து விடுபட்டு ஒரு மகிழ்ச்சியான ஆன்மாவாக இருக்க வேண்டும். குண்டலினி யோகத்தை முறையாக செய்து விழிப்பு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்ப இந்த ஐந்து தகுதிகள் நமக்கு தேவை, இந்த சமுதாயத்திற்கு இன்னைக்கு தேவை. இந்த ஐந்து இல்லாத போதுதான் மனிதனிடம் ஒழுக்க உணர்வு கெடுகிறது, அதனாலே பல துன்பங்கள் விளைகிறது, கடமை உணர்வு கெடுகிறது, அதனாலும் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் பல பிரச்சனைகள், மெய்ப்பொருள் உணர்வும் இல்லையா, முழுமையாக வாழ்க்கை துன்பமயமாக மாறிவிட்டது. அப்ப இதை நாம வந்து முன்னிறுத்தி நம்முடைய வாழ்வை நாம வந்து அமைத்துக் கொள்வோம். நம்ம எவ்வளவுதான் பொருளாதாரத்துல உயர்ந்து சென்று கொண்டே இருந்தாலும் இப்ப நம்ம கூறப்பட்ட இந்த ஐந்து விஷயங்கள்ல நமக்கு ஒரு தெளிவோ ஒரு உயர்ந்த நிலையோ இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சி என்று ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு இல்லை. அதாவது நாம வந்து நம்முடைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கி கொண்டோமே தவிர வாழும் தன்மையை நம்ம வந்து பெருக்கிக் கொள்ளவில்லை. அது ரொம்ப மோசமாகிக்கொண்டேதான் செல்கிறது. மனம் விரியல, மனம் குறுகி கொண்டே இருக்கிறது. இப்ப மன விரிவு தான் இந்த ஆன்மீகத்தினுடைய ஒரு உயர்ந்த நோக்கம். இப்ப மனம் எந்த அளவுக்கு விரிந்து நிற்கிறதோ அந்த அளவுக்கு அது நல்ல பாதையிலே செயல்படும். அப்ப அந்த மன விரிவுக்கான, மன தூய்மைக்கான, வினை தூய்மைக்கான பயிற்சி தான் நாம் இயற்றிக் கொண்டிருக்கிற தியானமும் நாம் செய்து கொண்டிருக்கிற தற்சோதனை. இப்ப தியானம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் தற்சோதனையும் என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. உங்கள எவ்வளவு பேர் தியானம் நீங்க எல்லாரும் நல்லா பண்ணுவீங்கிறது எனக்கு மாற்று கருத்தே இல்லாத நம்பிக்கை, அசையாத நம்பிக்கை இருக்கு. பட் நம்மள எவ்வளவு பேர் வந்து தற்சோதனையை நம்ம ஆழமாக செய்கிறோம் அப்படிங்கிறதுல எனக்கு இன்னும் அது பெரிய உடன்பாட்டுக்கு வரல. ஏன்னா அது ரொம்ப கொஞ்சம் கடினமான செயலும் கூட. கேட்பதற்கெல்லாம் எளிமையாக இருக்கும், பட் செயல்னு வரும்போது அது ரொம்ப ஒரு கடினமான ஒரு செயலாக இருக்கிறத நாம வந்து பார்க்க முடியுது. அப்போ நாம இன்னைக்கு சொன்ன விஷயங்களை நம்ம வந்து ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம். தியானம் ஒரு பங்கு, ஒழுக்க விதியின்படி வாழ்வது ஒரு பங்கு, தன்னை இறைவனாக உணர்வது என்பது ஒரு பங்கு, அருகுண சீரமை அருகுண சீரமைப்பை செய்து கொள்வது என்பது ஒரு பங்கு, கவலையற்று வாழ்வது என்பது ஒரு பங்கு. இந்த ஐந்து நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நாம வந்து தற்சோதனை செய்து பார்க்கணும். அதுல எந்த இடத்துல நம்ம வாழ்க்கைக்கு மேம்பாடு தேவையா இருக்குதுங்கிறத சிந்தித்து அந்த இடத்திலே நாம் உயர்வதற்கு திட்டமிடும். நல்லா புரிந்து கொள்ளுங்க, திட்டமிடுதல் தான் அதுல அடிப்படையான விதியே. சரிங்களா? இந்த கம்பெனிகள்ல ஒரு உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், இந்த பிடிசிஏ சைக்கிள் என்று சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது பிளான் டூ செக் ஆக்ட் என்று சொல்வார்கள். இதை பத்தி நான் உங்களுக்கு பேசியிருக்கேனான்னு தெரியல, இப்ப ஏதோ ஞாபகம் வருது எனக்கு அதை சொல்லணும்னு. இந்த பிளான் டூ செக் ஆக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம லைஃப்ல. சரிங்களா? ஏன்னா அந்த எந்த ஒரு செயல்ல நம்ம வெற்றி பெறணும்னாலும் அதுக்கு மிக முக்கியமாக திட்டமிடுதல் என்பது மிக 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 அவசியமாக இருக்கிறது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம கிட்ட ஒரு தொடர்ச்சியான ஒரு மேம்பாடு வேணும், ஒரு உயர்ந்த நிலைக்கு நாம வந்து செல்லணும் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பிளான் பண்ணணும். வடிவேலு சொல்றதே தான், எதை செஞ்சாலும் பிளான் பண்ணி செய்யணுங்கிறது தான். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா பிளானே இருக்காது நம்ம கிட்ட. சரிங்களா? நம்மளோட கோல் என்ன முதல்ல, நம்மளோட கோல் என்ன? சரிங்களா? முதல்ல இந்த கோலை ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம். ஒன்று லாங் டைம் கோல்னு பிரிச்சுக்கலாம், இன்னொன்று ஷார்ட் டைம் கோல்னு பிரிச்சுக்கலாம். லாங் டைம் கோல் அப்படிங்கிறது நீண்ட நாள் எடுத்து நம்ம அச்சீவ் ஆகுது. உதாரணத்துக்கு இறையுணர்வை பெறுவது அப்படின்னா நாளைக்கே அதை பெற முடியாது. சரிங்களா? இறையுணர்வு பெறுவதற்கு ஒரு பத்து ஆண்டுகள் நாம் நேரம் எடுத்துக்கொள்வோம், பத்து வருஷம் எடுத்துக்குவோம். அப்ப அதற்கான ஷார்ட் டைம் கோல்ஸை நம்ம வந்து ரீச் பண்ணணும். அதுக்கு உடற்பயிற்சி சரியா பண்றது, காயல்பத்தை சரியா பண்றது, தியானத்தை சரியா பண்றது, மாதத்தில் ஒரு நாள் மௌனம் இருப்பது, தற்சோதனை பயிற்சியை செய்வது, புலன் கட்டுப்பாடோடு இருப்பது, இப்படி நிறைய சப் கோல்ஸ் நம்ம வச்சுக்கலாம். அப்ப அந்த சப் கோல்ஸ் நீங்க ரீச் பண்ணும்போது மெயின் கோல் ஆட்டோமேட்டிக்கா ரீச் ஆயிடும். அப்ப நம்ம விரும்பிய இடத்த நாம அடையிறதுக்கு அந்த விரும்பிய இடம் என்னங்கிறத நமக்கு தெளிவா உறுதிப்படுத்தணும். சரிங்களா? அதுக்கப்புறம் அதற்கு எப்படி பண்றது அப்படிங்கிறத செயல்முறைகளை திட்டமிடணும். ரெண்டாவது, திட்டமிட்டபடி செய்யணும். அதுதான் முக்கியம். நம்ம நிறைய பேர் திட்டமிடுதல் கூட நல்லா பண்ணிடுவோம். பட் அது செய்யறது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கும் பொதுவா. சரி, பரவாயில்ல, திட்டமிட்டதுபடி செய்யணும். செய்யறதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா அப்படிங்கிறத சரி பார்க்கணும். Plan, do, check. பிளான்னா திட்டமிடுதல், டூ என்றால் செய்தல், செக் பண்ணணும். அதுவும் நம்மகிட்ட ரொம்ப வீக். நம்ம உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்கோம்னா அதை நம்மளுக்கு நாமே செக் பண்ணோம்ல, நம்ம சரியா செய்து கொண்டிருக்கிறோமா, ஏதாவது விடுபட்டு செய்யறோமா, சரிங்களா? அப்ப அதை அடிக்கடி அடிக்கடி என்ன பண்ணணும்? செக் பண்ணணும். செக் பண்ணதோட மட்டும் விட்டுறலாமா? சரிங்களா? செக் பண்ணதை சரியும் செய்யணும். செக் பண்ணதை என்ன பண்ணணும்? மாற்றி அமைத்து கொள்ளணும். அப்ப இது வந்து இன்னொரு இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, பிளான் டு செக் அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த இடத்தை சரி பண்ணி அதை மாற்றி அமைத்துக் கொள்ளணும். பிளான் பண்ணோம், ஒர்க் பண்ணோம், டூ பண்ணோம், அப்புறம் செக் பண்ணோம். செக் பண்ணி ஒரு இடம் சரியா வரல, இப்படி வந்தா நல்லா இருக்கும்னா நீங்க அப்படி மாத்தி செய்யறதுக்கு தயாராகணும். அப்ப இந்த நாளையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. யாரெல்லாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் ஒரு பிளானிங் இருக்கணும், அதை செய்யறதுக்கு எக்ஸிக்யூட் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை பரிசோதித்து பார்க்கணும், தேவைப்பட்டால் அதுல மாற்றத்தை செய்து கொள்ளணும். இந்த நான்கு நிலை வந்து எல்லா விஷயத்துக்குமே நீங்க பொருத்தி பார்க்கலாம். பிடிசிஏ சர்க்கிள் அப்படின்னு நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க மைண்ட்ல. இது ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வாழ்க்கையை தொடர்ச்சியான மேம்பாட்டிற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு டூலா வச்சுக்கோங்க. மகரிஷி சொல்ற விஷயமே தான், புதுசா இதுல ஒன்றும் நம்ம வந்து பார்க்கறது இல்லை. சரிங்களா? செய்ததையே சரியா பார்த்துட்டு அதை திட்டமிட்டு மாற்றி அமைத்துக் கொள்ளணும். இந்த செக் பண்ற இடம் இருக்கு இல்லையா, அதுதான் தற்சோதனை. செக் பண்ற இடத்துக்கு பேர் தான் தற்சோதனை. அப்ப இந்த இடத்துல இது இந்த மாதிரி செயல்பட்ட போது எனக்கு இந்த மாதிரி விளைவை கொடுத்தது, நாளைக்கு இந்த இடத்துல நான் இந்த மாதிரி செயல்பட மாட்டேன், வேற மாதிரி செயல்படுவேன், அப்ப விளைவு மாறும்.
செயல் மாறும்போது நிச்சயமா விளைவு மாறத்தான் செய்யும். சரிங்களா? இது நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டு அடையிறதுக்கான ஒரு மிக மிக எளிமையான ஒரு இலக்கு. சரிங்களா? அப்ப அந்த பரிசோதனை என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில நாம தற்சோதனை அப்படிங்கிறத வைத்திருக்கிறோம். அதை நம்முடைய வாழ்க்கையவே நாம வந்து பரிசோதித்து பார்க்கணும். குறிப்பாக இப்ப நம்ம இன்னைக்கு சொன்ன அந்த ஐந்திணைப்பு பண்பாடு என்று சொல்லக்கூடிய ஐந்து விஷயங்கள் மீண்டும் ஞாபகப்படுத்தி நான் அந்த உரையை நிறைவு செய்கிறேன். முதலாவதாக, நான் தான் இறைவன், இறைவனே நானாக இருக்கிறேன். நான் தான் இறைவன் சொல்லக்கூடாது, இறைவனே நானாக இருக்கிறேன்னு சொல்லணும். இறைவனே என்னிடம் உடலாக, உயிராக, மனமாக, அறிவாக, மெய்ப்பொருளாக இருக்கிறார். அவர்தான் எல்லா உயிர்களுமாக இருக்கிறார் என்பதை சிந்தித்து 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 தெளிவு பெறணும். இரண்டாவது, எல்லாம் வல்ல இறைவனே அனைத்துமாக இருக்கிற போது எந்த உயிருக்கும் துன்பம் தராமல் துன்பப்படும் உயிர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்து வாழ்வோம் என்ற இந்த ஒழுக்க சாமியத்தின்படி நாம வாழ வேண்டும் வாழ வேண்டும். மூன்றாவதாக, அருகுண சீரமைப்பு என்று சொல்லக்கூடிய தீய குணங்களை எல்லாம் வெளியேற்றக்கூடிய நற்குணங்களை நமது செல்வமாக, நம்முடைய சொத்தாக நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். நான்காவது, நம்மிடம் இருக்கின்ற கவலைகளை நாம் ஒழிக்க வேண்டும். அப்ப அதற்கு வந்து இயற்கை தத்துவம், வாழ்க்கை தத்துவம் இதெல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். உண்மை என்ன என்பதை மயக்க நிலையிலிருந்து தெளிவுபடுத்தி நாம் வரும்போது அது தெளிவாகும். ஐந்தாவதாக, குண்டலினி யோகத்தை நாம் முறையாக தொடர்ந்து பயின்று அந்த ஐரா விழிப்பு நிலையை பெற்று வாழ வேண்டும் அப்படிங்கிறத மகரிஷி அவங்க ஐந்து இணைப்பு பண்பாடாக கொடுத்துருக்குறாங்க. இந்த ஐந்தையும் நம்ம நிச்சயமா செயல்படுத்துவோம். சமுதாய மக்கள் அனைவரும் செயல்படுத்துவதற்கு நம்மாலான உதவியை, தொண்டை, ஈகையை செய்வோம் என்று கூறி, எல்லாம் வல்ல அருட்பேராற்றலினுடைய கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. அம்மா நிறைவு செய்து கொள்ளலாமா? வாழ்க.